அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு நம்ம யூடியூப்பில் வீடியோ போட்டு. பொதுவாகவே நம்ம வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருந்தோம், ஒரு குட்டி கதை அந்த மாதிரி ஏதாவது சொல்லி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக வந்து எதுவுமே பண்ண முடியல. ஒன் ஆஃப் the reason என்ன அப்படின்னா, அதில் நம்ம கடாக்குட்டி ஒன்று நம்ம கயிறு இந்த இருக்குல்ல, அந்த மாதிரி நீளமான கயிறு வந்து என் காலில் சுற்றி ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பிக்கெஸ்ட் இன்ஜுரி, எழுந்து நடக்க முடியாத, அதாவது எழுந்து நிற்கவே முடியாத ஒரு மாதிரி ஒரு இது சுச்சுவேஷன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு நாள் வந்து பார்த்திங்கன்னா படுத்த படுக்க. அப்புறம் இப்போ தான் லாஸ்ட்டு த்ரீ டேஸாக தான் எழுந்து நடக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அது மாதிரி ஒரு இன்ஜுரி. கோவிட்டுக்கு அப்புறம் வந்து பிக் பிக்கெஸ்ட் இன்ஜுரின்னு சொல்லிட்டு கூட நான் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன். நம்மளை கிட்டத்தட்ட நம்ம ஸ்டேட்டஸை கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் பார்த்துருந்தா கூட அதில் விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு மூணு பேரோ ரெண்டு பேரோ மட்டும்தான் வந்து கேட்டிருந்தாங்க, என்னாச்சு ஏதாச்சு இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் ஃபோன்லேயும் சில பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும். பட்டு நம்ம மொபைலில் இவ்வளோ காண்டாக்ட் எதுவும் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வந்து ஒரு இன்ஜுரி இருக்குன்னு சொல்லியுமே இன்றைக்கி வந்து நலம் விசாரிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து எவ்ரிபடி வந்து அவங்க பிக்கஸ்ட் ஷெடியூலில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்பா தண்ணி.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒருத்தங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கிற காலங்கள் மாறிடுச்சு. இதை நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒருத்தங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பனாக சொல்லும்போது கூட விசாரிக்க முடியல அப்படின்னா அப்போ என்ன உலகத்தில் எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அதே இது நான் அவங்களுக்கும் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அவங்களும் ஓடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு இன்ஜுரி, ஏதோ ஒரு விபத்து வந்து படுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? அன்றைக்கி தெரியும் எல்லாருக்கும் வந்து தன்னந்தனியாக ஒரு நாலு செவத்து ரூமுக்குள்ளே வந்து படுத்து கிடக்கும்போது யாருமே நம்மளை விசாரிக்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் ஒரு தூசி துரும்பு பட்டுருச்சோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன இன்ஜுரி இருந்துச்சோ அதுக்கெல்லாம் நம்ம துடியாக துடிச்சோமோ அவங்கெல்லாம் வந்து கூட ரொம்ப அசால்ட்டாக கேர்லெஸ்ஸாக இருந்தது தான் ரொம்ப வெக்கக்கேடு.